10வது பொண்ணை பார்க்க வரும்போது அதே மாதிரி பவுடர் அடித்து சென்ட் அடித்து ராசக்குட்டி மாதிரி ஜம்முன்னு கிளம்பி வர்றாரு. அதே மாதிரி பொண்ணையும் என்ன சொல்லுவாங்க, அலங்காரம் பண்ணி நிற்கும்போது இந்த மாப்பிள்ளை தெரியல, அடுத்த மாப்பிள்ளை, அடுத்த மாப்பிள்ளை தெரியல, அப்பவும் அலங்காரம் பண்ணி வா, அப்பவும் வா. பொண்ணு என்ன அதுக்காண்டி போதும் போதும் சும்மா வரவனை பார்த்துட்டு போக சொல்லுது, நைட்டியோட வந்து நிற்க வா வா, வீட்டில் இப்படி தான் இருப்பாங்க ஒருத்தங்க. ஏ பிடிச்சிருக்காடா பிடிக்க, அவ்வளோதான், நான் பாத்திரம் கழுவ போகிறேன் அப்படியே. இங்கே மட்டும் 4 பேரை பார்த்துட்டு 7 பேரை பார்த்துட்டு குப்புற விழுந்துருந்தாங்க. அவனுக்கு இனி யாரு சேர போகிறோம், எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சான். 14 வருஷம் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கேன், நானே இன்னும் எல்லாரையும் பார்க்கல. என் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் நானே இன்னும் பார்க்கல. இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சவன் அவ்வளவு பேரும் நான் இன்னும் லிஸ்ட்ல எழுதவே இல்லை. லிஸ்ட்ல எனக்கு தெரிஞ்சவன் அவ்வளவு பேர் பேரையும் நான் லிஸ்ட்ல இன்னும் எழுதலை. சில பேர் நிப்பாங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. தாக்கு பிடிச்சி நிக்கணும்னு சொன்னீங்க, எல்லா மீட்டிங்கும் வந்து நிக்கடா இல்லையா சார், நிக்கணும்னு சொல்லியிருக்காரு. பெர்சிஸ்டன்சி, தாக்கு பிடிச்சி நிக்கணும் சார். எவ்வளவு சூறாவளி பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு சுனாமி வந்தாலும், கடல் அலை வரைக்கும் பிரச்சனை வந்தாலும். மூணாவது பொண்ணை பார்க்கும்போது அதே மாதிரி, 10வது பொண்ணை பார்க்கும்போது அதே மாதிரி தான் கிளம்புவார். 10வது பொண்ணை பார்க்கறனால தாடி விட்டு கிளம்புறாரா? இல்லைங்க, இது 10வது அட்டம் கொஞ்சம் சோகம், கொஞ்சம் நம்பிக்கை இழந்துட்டுங்க, சோர்வு தட்டிட்டுங்க, அதனால கொஞ்சம் தாடி அப்படியே சொல்லுதாங்க. சும்மா இருங்க, சும்மா அயன் பண்ணிலாம் போட வேண்டாங்க, சும்மா சட்டையை போட்டு வரேங்க பார்ப்போங்க அப்படியே வர்றாரு. 10வது பொண்ணை பார்க்க வரும்போது அதே மாதிரி பவுடர் அடித்து சென்ட் அடித்து ராசக்குட்டி மாதிரி ஜம்முன்னு கிளம்பி வர்றாரு. அதே மாதிரி பொண்ணையும் என்ன சொல்லுவாங்க, அலங்காரம் பண்ணி நிற்கும்போது இந்த மாப்பிள்ளை தெரியல, அடுத்த மாப்பிள்ளை, அடுத்த மாப்பிள்ளை தெரியல, அப்பவும் அலங்காரம் பண்ணி வா, அப்பவும் வா. பொண்ணு என்ன அதுக்காண்டி போதும் போதும் சும்மா வரவனை பார்த்துட்டு போக சொல்லுது, நைட்டியோட வந்து நிற்க வா வா, வீட்டில் இப்படி தான் இருப்பாங்க ஒருத்தங்க. ஏ பிடிச்சிருக்காடா பிடிக்க, அவ்வளோதான், நான் பாத்திரம் கழுவ போகிறேன் அப்படியே போகிறாங்க. 10வது மாப்பிள்ளை வந்தாலும் அவங்க ஜம்முன்னு கிளம்பி பவுடர் வச்சு போட்டு இதை வச்சு பூவை வச்சு தான் நிற்காங்க. ஏன்னா ஒரு டைலாக் ரெண்டு வீட்லையும் பேசுவாங்க. இனிமேலா ஒருத்தன் உனக்கு பிறந்திருக்க போறான், இனிமேலா ஒருத்தி உனக்கு பிறந்திருக்க போறான், எங்கேயோ இருக்கா, எங்கேயோ இருக்கா, கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் நீ இப்படி வந்து நில்லு, நீ இப்படி கிளம்பி போய் பாரு. கரெக்டா? அங்க எது வரை விடாமுயற்சி? கல்யாணம் ஆகும் வரை.
இல்லை இப்படி யாராவது சொல்றாங்களா? 3 வருஷம் பொண்ணு பார்க்க போவேன், கல்யாணம் ஆகலை, ஸ்ட்ரைட்டா சாமியார் அப்படி யாராவது சொல்றாங்களா? 3 வருஷத்துக்கு அப்புறம் சாமியாரா போயிருவேன், 3 வருஷத்துக்குள்ள ஆயிரணும், ஆகணும் சாமியாரா போயிருவேன், அப்படி யாராவது உலகத்துல சொல்றாங்க? அங்க மட்டும் கல்யாணம் ஆகிறது வரைக்கும் முயற்சி நடக்குது. பொண்ணோ மாப்பிள்ளையோ செட் ஆகிறது வரைக்கும் அங்க முயற்சி நடக்குது. அங்க முயற்சியை கையே விடலை, நம்பிக்கை இழக்கவே இல்லை, ஜம்மு ஜம்முன்னு கிளம்பி தான் போறாங்க. இங்க மட்டும் 4 பேரை பார்த்துட்டு 7 பேரை பார்த்துட்டு குப்புற விழுந்துருந்தாங்க. இது யாரு சேர போறா? எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சான். 14 வருஷம் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்க நானே இன்னும் எல்லாரையும் பார்க்கல. என் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அவ்வளவு பேரையும் நானே இன்னும் பார்க்கல. இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சவன் அவ்வளவு பேரையும் நான் இன்னும் லிஸ்ட்ல எழுதவே இல்லை. லிஸ்ட்ல எனக்கு தெரிஞ்சவன் அவ்வளவு பேர் பேரையும் நான் லிஸ்ட்ல இன்னும் எழுதலை. அப்புறம் எழுதுனவன் அவ்வளவு பேரையும் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. கரெக்டுங்களாங்க? அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ள இவன் சேர்ந்த 4ஆம் மாசத்துக்குள்ளேயே அவ்வளவு வரையும் பார்த்தாச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் பூரா பார்த்தாச்சு. களியக்காவில பார்டர்ல இருந்து இங்க வடசேரி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஃபுல்லா பார்த்தாச்சு. ஒரு ஆள் விடாம பார்த்தாச்சு. ஒருத்தர் இல்லை சேரல, எல்லாம் இது. அதனால நான் விடுறேன். அப்படியா பார்த்துருக்கதே 4 பேர், பால்காரன், தபால்காரன், கேபிள் டிவிக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன். பார்த்துட்டு சேரல, யாருமே சேரல. 4 பேரை பார்த்துட்டு இவருடைய தாக்கு பிடிக்கும் முயற்சி இவ்வளவுதான், இவருடைய விடாம இவ்வளவுதான், சற்றும் மனம் தளராத தெனாலிராமன் இவ்வளவுதான் முயற்சி. 4 பேர் தான். அப்புறம் குப்புற விழுந்து கிடப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி காரு, அண்ணே கார் வாங்கணும்னா ஆடி வாங்கணும். நம்ம தான் எப்பவும் நினைப்பேன், ஆடி பார்த்தாலும் நம்ம தான் ஞாபகம். பேசின முதல் நாள் ஃபார்முலா, ஆனா ஆடி வாங்கணும், வாங்குவோம் மேடம், இப்ப முதல்ல அடுத்த கட்டம் செய்வோம். ஆடி எப்ப வாங்கணும்? பொறுமை இருக்காது, தொடர்ந்து முயற்சி செய்யணும்னு இருக்காது. நான் ஹோம் மீட்டிங் வைக்க சொன்னா முதல் மீட்டிங் மட்டும் தான் வச்சாங்க, ரெண்டாவது மீட்டிங் வைக்கவே இல்லை. கேட்டா நான் கூப்பிட்டவங்களாம் வரலையா, எங்களுக்கு மட்டும் என்ன கூப்பிட்டவங்களாம் வந்துட்டாங்களா என்ன? அவங்களுக்கு மட்டும் வரல, வரலன்னு உடனே விட்டாச்சு. கூப்பிட்டோம் நானே, யாருமே வரல நானே, அதனால அவ்வளோதான். இதுக்கு மேடம் ஆடி என்னாச்சு? ஆனா விடுங்கண்ணே, ஆடி தாக்கு பிடிச்சி நிற்கிறது இவ்வளோதான் ஆடி. நானும் போனதுக்கு 4 பாட்டு பாடி வந்தேன். அப்புறம் ஒன்றுதுக்கு ஆகல. தாக்கு பிடிச்சி நிற்கணும், கிடைக்கிறது வர முயற்சி விடாம இருக்கணும், தொடர் முயற்சி. சில பேர் நிற்பாங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. தாக்கு பிடிச்சி நிற்கணும்னு சொன்னீங்க, எல்லா மீட்டிங்கும் வந்து நிக்கடா இல்லையா சார்? நிக்கணும்னு சொல்லியிருக்காரு. பெர்சிஸ்டன்சி, தாக்கு பிடிச்சி நிக்கணும் சார். எவ்வளவு சூறாவளி பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு சுனாமி வந்தாலும், கடல் அலை வரைக்கும் பிரச்சனை வந்தாலும் நம்ம டீமை விட்டு போக மாட்டேன், நிப்பேன்.
நின்னா மட்டும் போதாது தெய்வமே, செய்யணும்ல. தண்ணி வேணுமா உங்களுக்கு? இந்தாங்க, குடிங்க. குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தெம்பா கூட வச்சிருங்க. உங்கள் அன்பிற்கினிய T.V.S Phowlraj.